வருகின்றார். தேவபந்திகளின் 6 இமாம்கள் நாம் சொல்லவில்லை, நாம தேடி எடுத்து கொண்டு வந்து சொன்னதல்ல. அவர் சொல்லுகின்றார், அந்த 6 இமாம்கள் யார்? இமாம் மௌலவி இஸ்மாயில் சாஹப் தெஹ்லவி, இவர் தேவபந்து மதபின் முதல் இமாம் ஸ்தாபகரும் ஆவார். இந்த இஸ்மாயில தான் ஷஹீது ஷஹீதுன்னு சொல்லிக்கிறாங்க. நவுசுபில்லாஹி மின் ஸாலிக். இந்த இஸ்மாயில் ஷஹீதத்தான் இஸ்மாயிலத்தான் ஷஹீது ஷஹீதுன்னு சொல்லிட்டு வராங்க. ஏன் இவரை ஷஹீதுன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இம்தியாஸ் ஹக் என்ற ஒரு புத்தகம் இருக்கின்றது, அது வரலாறு புத்தகம். இந்த இஸ்மாயில் தெஹ்லவி என்னென்ன கிதாபுகள் எழுதியிருக்கின்றார்? இஸ்மாயில் தெஹ்லவி கிதாப் சிராத்தே முஸ்தகீம், அதன் ஒரிஜினல் பிரதி என் கையிலே இருக்கின்றது. கொள்கைகளை பற்றி சொல்ல வருகின்றேன். அவர்கள் சுன்னத் ஜமாத் இல்லை, வஹாபியத்தை சேர்ந்தவர்கள் தான் என்பதற்காக என் கையிலே அவர்கள் தேவபந்து மதரசா, தேவபந்து ரஜீமியா ரஹீமியா இதாரே ரஷீத் தேவ்பந்த், அந்த மதரசால அந்த தேவ்பந்து இடத்திலே அடிக்கப்பட்ட புக் ஒரிஜினல் காப்பி. அதிலே அந்த சிராத்தே முஸ்தகீமில் அவர் எழுதுகின்றார். என்ன எழுதுகின்றார்? ஷேக் அவர்கள் 118ஆம் பக்கம் உருதுல இருக்கு, அதை நான் படிச்சு காட்டுறேன். இந்த நூலில் 118வது பக்கத்திலே முதல் நபரை நான் காட்டுகின்றேன். 6 சொல்லியிருக்கின்றார்கள். அந்த 6 முதலாம் நபர் शेख या उस जैसे और बुजुर्गों की तरफ खा जनाब रिसालत मआब ही हो, अपनी हिम्मत को लगा देना अपने बैल और गधे की सूरत में। நான் உருதுல படிச்சுட்டு போயிட்டான், ஏதோ உருதுல சொன்னாரு போயிட்டாரு, அதெல்லாம் என்ன இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம உங்களால முடியாது. ஆனா நம்ம தமிழகத்துல ஒரு ஆலிசா இருக்கார், கலீல் அகமது கீரனூரி, தப்லீக் ஜமாஅத்தும் தவறான குற்றச்சாட்டுகளும் என்பதற்கு பதில் சொல்ல வருகிறார். அவர் எங்கிருந்து பதில் சொல்லுகின்றார்? அவங்களுடைய ஷேக் என்று சொல்லக்கூடிய ஜக்கரியா ஷேக்குல் ஹதீஸ், அது அப்புறம் வர்ற அவங்களுடைய ஷேக்குல் ஹதீஸ் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு, இந்த ஷேக்குல் ஹதீஸ் எழுதுனதுன்னு சொல்லி தர்ஜுமா பண்ணியிருக்காங்க, தமிழ்லயே இருக்கு. அத அவங்க ஒத்துக்கிறாங்க. நான் தர்ஜுமா படிக்கிறது ஒரிஜினல் கிதாப்ல, உருது கிதாப் உங்க முன்னாடி காட்டியிருக்கேன். இப்போ அதை பத்தி என்ன எழுதுகிறார்? தொழுகையில் இஸ்மாயில் தெஹ்லவி எழுதுகின்ற சிராத்தே முஸ்தகீமின் முதல் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேவபந்தின் கொள்கை என்ன? தொழுகையில் ஷேக் அவர் போன்ற பெரியார், நவாசுபில்லா, அவருடைய நக்கரை குஃபுர் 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 நபாஷத், குஃபுரான இபாரத்துகளை படிப்பது குஃபுராகி விடாது என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. அதன்படி நான் படிக்கின்றேன். தொழுகையில் ஷேக் அவர் போன்ற பெரியார்கள் ரசூலுல்லாஹ் அவர்களும் ஆனாலும் சரிதான், இவருடைய ஞாபகம் வருவதானது. இப்பதாங்க பிரச்சனை. நீங்க தொழுதுட்டு இருக்கீங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் அப்படின்னும் போது ரசூலுல்லாஹ்வை நினைச்சு பார்க்காத.
இது சுன்னத் ஜமாத்து கொள்கையா? எந்த இமாமாச்சும், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி, இமாம் மாலிகி, இமாம் ஹம்பலி ரிஸ்வானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மஈன் அல்ல அகாயித போதித்தார்களே, ஹஜ்ரத் இமாம் மாத்துரீதி, இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்ரி ஷாஃபி, இமாமுனா கஸாலி, யாராச்சும் எங்கேயாச்சும் இதை பத்தி ஏதாச்சும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்களா? இது அகல சுன்னத் ஜமாத்து கொள்கையா? என்ன சொல்றான்? அங்க ரசூலுல்லாஹ்வை நினைக்காதீர்கள். என்ன செய்யணும்? யா சரியா அந்த இடத்துல முகமது ரசூலுல்லாஹ்னா என்ன செய்யணும்? அந்த இடத்துல என்ன செய்யணும் நம்ம? அவங்க சொல்றாங்க, நம்ம அது சுன்னத் ஜமாத்காரங்க வந்து திட்டிட்டு போறாங்க, அப்படி பேசுறாங்க. இதை விட நாங்கள் கேவலமாக திட்டுகின்றோம். உங்களுக்கு சொன்ன போது இவ்வளவு கோபம், ஆத்திரம், இப்படியெல்லாம் பேசுகின்றார்களே, பாருங்கள் நாங்கள் எவ்வளவு நல்லவர்கள் தெரியுமா, நாங்கள் எவ்வளவு மேலானவர்கள் தெரியுமா, எங்களை போய் இப்படி ஏசுகின்றார்களே. அந்த துடிப்பு ரசூலை ஏசும்போது வந்திருக்க வேண்டாமா? உங்கள் உயிரின் மேலான ரசூலை பேசியிருக்கும் போது வர வேண்டாமா? என்ன எழுதுகிறார்? வாசகத்தை பாருங்கள். அதை விடவா கேவலமாக பேசிவிட்டோம். சல்மான் ருஷ்டிக்கு குமைனி கொடுத்தாரே தண்டனை, அந்த குமைனி இதையெல்லாம் பார்க்கவில்லை போலும். சல்மான் ருஷ்டியை விட கேவலமான வார்த்தைகளை என்ன செய்யணுமா? தமிழ்ல இருக்கு, நான் உருதுல படிச்சு உங்களை குழப்ப ஆசைப்படல. என்ன எழுதுறாரு? ஜினா செய்கின்ற நினைப்பு. நவுசுபில்லா. உங்க தமிழ்ல இருக்கு, யார் வேணா வந்து படிச்சுக்கங்க, உருதுலையும் இருக்கு. ஜினா செய்கின்ற நினைப்பை விட நினைப்பும் ஏன் தனது ஆடு மாடு கழுதையுடைய நினைப்பில் மூழ்கிறதை விட ரசூலை நினைப்பது கெட்டதாகும். ரசூலுல்லாவை நினைக்கிறதை விட அந்த நேரத்துல ரசூலை நினைக்கிறதை விட நவுதுபில்லா ஷரியத்தை ஹராம் என்று சொல்லுகின்றதோ, எல்லா உலமாக்களும் ஒன்று சேர்ந்து ஷரியத் சட்டப்படி வியாக்கியானம் செய்கின்றார்களோ ஹராம் என்பதை, அதை நினைத்துக் கொள்ளுங்கள். உன் ஆடை நினைச்சுக்க, மாடை நினைச்சுக்க. உருது மூலம் இருக்கின்றது, அவர்களால் தர்ஜுமா செய்யப்பட்ட தமிழ் பிரதி இருக்கின்றது. எங்க வேணாலும் எப்ப வேணாலும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க செய்யற வியாக்கியானத்தை அவங்களே வியாக்கியானம் பண்ணிட்டோம். முதல் இமாமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட இஸ்மாயில் தெஹ்லவி, இந்த ஆளுடைய அகீதாவை பாருங்க. இது சுன்னத் ஜமாத் அகீதாவா? உங்க மனசு, உங்க ஈமான், உங்க மனசாட்சி ஏற்றுக்கொள்ளுகின்றதா? எந்த ஒரு கிறிஸ்துவர், எந்த ஒரு புத்திஸ்ட், எந்த ஒரு யகூதி நசாரா மூசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி இப்படி எழுதி வைத்திருப்பதை பார்த்திருக்க முடியுமா உங்களால்? ஒரு பெரியாரிஸ்ட் ஒரு பெரியாரை பற்றி இப்படி எழுதியிருப்பதை நீங்கள் எங்காவது கேள்விப்பட்டிருப்பீர்களா? நீ விபச்சாரம் செய்ததை நினைச்சுக்க, பெரியாரை நினைக்காதன்னு எழுதவில்லை. ஸ்டாலின் கம்யூனிஸ்ட் எழுதவில்லை. அவ்வளவு வழிகெட்டவர்கள், கெட்டு போனவர்கள், என்ன ஆய்விட்டவர்கள்.
எங்களுக்கு மனசு சாகிக்காமல் மனசு கேட்காமல் இப்படி சொல்லுகின்றார்களே, உயிரினும் மேலாக நேசிக்கப்பட வேண்டிய நபியை, உங்கள் உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய, உங்கள் ஈமானுக்கு பாதுகாப்பாக சாட்சியாளராக கியாம நாளிலே நிற்கக்கூடிய நபியை பார்த்து இவ்வளவு கேவலமான வார்த்தை பேசுகின்றார்களே என்ற ஆதங்கத்தில் கிளம்புகின்ற வார்த்தையை பார்த்து நாங்கள் உங்களை திட்டுகிறோம் என்று சொல்லுகின்றீர்களா? இதை விட யாராவது கேவலமாக ஒருத்தனை திட்டிவிட முடியுமா? நவுசுபில்லா. ரசூலை திட்டுகின்றார்கள். ஒரு இது சுன்னத் ஜமாத் கொள்கையா? நீங்க சொல்லுங்க, ஏத்துக்கலாம். ரசூலுல்லாவை நம்ம போர்டு போட்டுருவோம், அக்கா இதெல்லாம் மாறி போச்சு, சுன்னத் ஜமாத் அவர் தான் சொல்றது இல்ல, முஸ்லிம முன்னேற்றம் எல்லாம் அப்படி இல்ல, இவங்க தான் என்ன ஐயா செய்யணும், ரசூலுல்லாவுக்கு பதிலாக இதெல்லாம் நினைச்சுக்கன்னு சொல்லலாமா அத்தையாத்துல? இவர் முதல் இமாம்ங்க. யார் சொல்றா? நம்மளுடைய வார்த்தை இல்லை. நல்லா யோசிச்சுக்கங்க. நாங்க சொல்ல வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுடையது அல்ல. எங்களுடையதுன்னு போது கரெக்டா சொல்லுவோம், இதுதான் இந்த வார்த்தை எங்க கொள்கைன்னுட்டு. இது சுன்னத் ஜமாத் கொள்கையா? நீங்க அதுக்கு போய் குர்ஆனை படிச்சு முழுக்க ஹிஃப்ஸ் செஞ்சு அது தஃசீர் படிச்சு ஜலாலைன் படிச்சு மாத்துரிதி படிச்சு இப்னு கசீர் படிச்சு புகாரி படிச்சு முஸ்லிம் படிச்சு அதெல்லாம் படிச்சா இதை தெரிஞ்சுக்கணும், இது கொள்கையா இல்லையான்னு சொல்லிட்டு. அப்போ இவங்களுடைய கொள்கைகள் எப்படி இருக்கு? இது வந்து இஸ்மாயில் தெஹ்லவியுடைய கொள்கை. பார்த்துக்கிட்டு.